ஐயா பெரியார் அவர்களே, நீங்கள் யார்? நீங்கள் இந்த நாட்டவரா? உங்கள் தாய்மொழி தமிழா? நீங்க தான் பெரியதாயிருச்ச. இங்கிலீஷ்ல தானே அறிவு இருக்கு, இங்கிலீஷ்ல நாகரிகம் நக்குது. அப்ப என்ன மயத்துக்கு தமிழ்ல எழுதுன?
எங்க அம்மா என்ன விட்டு போயிட்டாங்களா? என்ன என்ன பண்ண போறேன்?
எழுபத்தி ரெண்டு வயதில் இருபத்தி ஆறு வயது பெண்மகளை எதற்காக திருமணம் செய்தீர்கள்? திருமணம் செய்து விட்டீர்கள், சரி, உங்களுக்கு குழந்தை குட்டி இல்லை, என்ன மயத்துக்காக சொத்து சேர்த்தீர்கள்?
காப்பாத்துறா என்னைய. சாந்தி, இந்த குடிகார மகன் தான் நம்மளை காப்பாத்தினாரு. முதல்ல இவற்றை ஆசீர்வாதம் வாங்கிக்கமா. ஏடா டேய், ஆசீர்வாதம் வாங்குற நேரமாடா இது?
நாங்க தூக்கிட்டு போறது நீ என்ன சம்பளமா தர்ற?
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிக்கிச்சு.
தனியாவா? சிவா,
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. இது அடிக்க நீயே வரியா? என்னது பிஸியா இருக்கியா? சரி, நான் அடிச்சு அமுச்சு விடுறேன், நீ பாத்துக்கோ.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
உங்களை தாசி மக்கள்னு சொல்லிட்டான், உங்களை வேசி மக்கள்னு சொல்லிட்டான், உங்களை சூத்திரன்னு பாப்பான்னு சொல்லிட்டான். அப்படின்னா உங்களை சொல்லல, நம்மை சொல்லிட்டான் என்று சொன்னால் நீ எங்காலு? உங்களை சொல்லிட்டான்னா நீ யாரா? நீ யாரா டேய், நீ யாரா?
உறுதியாக சொல்கிறேன், இவருடைய தாய்மொழி தெலுங்கு தான்.
இல்லை மன்னா, தமிழ்தான்.
தெலுங்கு தான்.
என் தாய்மொழி தமிழ்தான் என்பதை நான் அடித்து கூறுகிறேன்.
மன்னா, இவருடைய தாய்மொழி தெலுங்கு தான் என்பதை நானும் அடித்துக் கூறுகிறேன். அப்படி என்றால் உன் தாய்மொழி தெலுங்கா?
சமைச்சண்டி பிரபு.
நீ சமைத்தால் என்ன, சமைக்காவிட்டால் எனக்கு என்ன?
Who are you? Who are you, Mister Ramasamy? Who are you? Who are you? எந்த சாஸ்திரத்தில் தமிழர்கள் தாசி மக்கள், சூத்திரத்தில் சூத்திரர்கள் என்று எழுது? அவன் சாஸ்திரத்தில் மூத்திரத்தை பேஞ்சு நான் மூவாயிரம் ஆண்டுக்கு ஆயிருச்சு. நீ எப்படா அதை சொல்லுவ? என்ன என்ன எப்படி சொல்லுவ? எப்படி சொல்லுவ நீ? எப்படி சொல்லுவ?
உன் போதைக்கு நான் என்ன பொடி மாசா உனக்கு? என்ன தண்ணி தண்ணி எங்க தண்ணி எங்கடா தண்ணி? யார கைய வாங்குற? டேய்,
பார்ப்பனர்கள் நம்மில் கீழ் சாதி, இந்த கிறிஸ்தவர் இஸ்லாமியர் நமக்கு எதிரி என்றால் நம்மில் கீழ் சாதி யார்? உங்களில் கீழ் சாதி யார்? இதான் நீங்க நிலைநாட்டு வந்த சகோதரத்துவம், சமூக நீதி, சமத்துவம், சாதிய ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பா? பதில் இருக்கா?
அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப பெருசா தெரியறானே.
இந்த கூட்டம், இந்த குழு நமக்கு எதிரி என்றால் யாரா அந்த நமக்கு? அந்த நமக்கு யார்? வா இல்லவா, யார் அந்த நமக்கு? தமிழ் அது அழியக்கூடாது. தமிழை காப்பாற்ற வேண்டும், தமிழுக்காக உழைக்க வேண்டும், தமிழுக்காக உயிரே கொடுக்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் அலைகிறது. அந்த கூட்டத்திடம் மற்ற மக்கள் எச்சரிக்கையா இருக்கணும். அது யாரு? இந்த மற்ற மக்கள் யார்?
எவ்வளவு மண்டகமா அடிக்கடா அவன, அடிக்கடா.
வீர திருமக்களே வாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே பெரியார் என்ற பெருந்தலைவர் செய்த சேவையை சொல்லி ஓட்டுக்கலாம். சரியான ஆண்மக்கள்.
நமக்கு எதுக்குடா வம்பு? இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா. அப்படி
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் போ.
நான் பிரபாகரன் என்ற பெருவீரன் இந்த நிலத்திலே தடை செய்து வைக்கப்பட்ட இயக்கத்தின் தலைவனை தூக்கி கொண்டு வருகிறேன். அவன் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தமிழ் தேசிய மக்களுக்கும் செய்ததை நான் சொல்றேன். பெரியார் செய்தை சொல்லி ஓட்டுகள் பார்ப்போம்.
பாருங்க,
டேய், இது நல்லா இல்லடா. செவனேன்னு போய்க்கு கூப்பிட்டு ஒரு பயங்கரமான சப்ஜெக்ட் சொல்லி உரண்டு இருக்கிறது நல்லா இல்ல.
சீமான் பெரியாரை எதிர்த்து பேசுகிறான், விமர்சிக்கிறான், திட்டுகிறான். அவனுக்கு ஓட்டு போடாதீர்கள் என்று ஒரு தடவை சொல். இதே மாதிரி மேடையில் சொல். துணிவு இருக்கா? இருக்கா?
எந்த பயனும் இல்லை.
கள்ளுக்கடை எதிர் கல்லுக்கு எதிராக தன் தோட்டத்தில் இருந்த தென்னை மரங்களை வெட்டினார் பெரியார். இது ஒரு பெரியார். யாரா அறிவார்ந்தவன் செய்யற செயலாடாடே, என் தோப்புல கல்லறக்கு அனுமதி இல்லை, அவ்வளவுதானே. நூறு ஐம்பது ஆண்டு கால தென்னையை வெட்டி அவனா சாய்ப்பானா? இது அறிவுள்ளவன் செய்யற செயலா?
லூஸ் இல்லனே மென்டலு.
இது செஞ்சிட்டார். பெருமையா படிக்க வச்சான், படிச்சிட்டோம். அடுத்த ஆண்டு கள்ளுக்கடையை திறந்து வைத்தார். கல்வெட்டில் பெரியார் பெயர். இது ஒரு பெரியார், இது ஒரு பெரியார். மதுவிலக்கு அவசியமற்றது. உலகில் எந்த நாட்டிலே மது இல்லை. மது குடிக்க வேண்டாம் என்பது கட்டிய மனைவியோடு பொண்டாட்டியோட படுக்க வேண்டாம் என்பதற்கு சமம். இது ஒரு பெரியார். அறிவார்ந்த என் தமிழ் சொந்தங்களே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, இதுல என்ன பெரியார் உங்கள் தந்தை பெரியார்? எந்த பெரியார் உங்கள் தந்தை பெரியார்?
இவன் சில்ற பையங்க. என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? தள்ளி உட்கார்றா. பாத்தீங்களா, சில்லறங்கிறத கன்ஃபார்ம் பண்றான்.
பார்ப்பனனுக்கு பயந்து இஸ்லாமியர்களுக்கு நாம் இடஒதுக்கீடு கொடுத்தது சாணியில் கால் வைக்க பயந்து மலத்திலே கால் வைத்ததுக்கு சமமாய் விட்டதே. இது ஒரு பெரியார்.
உனக்கு கபடிக்காரனுக்கு என்னடா லிங்க்?
துலுக்கன் இந்த நாடா? உன் நாடு எது? நீ தமிழனா? உனக்கு இங்க என்ன இடம்? நீ போ பாகிஸ்தானுக்கு போ, நீ ஆப்கானிஸ்தானுக்கு போ. அறிவார்ந்த பெருமக்களே, R S S BJP காரன் கூட இஸ்லாமிய பெருமக்களை, இஸ்லாமிய சொந்தங்களை வெளிநாட்டவன் என்று சொல்லல. உனக்கு பாகிஸ்தான் ஒரு நாடு வந்துருச்சு, அங்க ஓடுன்னு நான் சொல்றான். ஆனா இந்த பெருமகனார் உனக்கு இந்த நாட்டுல என்ன வேலை? நீ இந்த நாட்டவனே இல்லை, வெளிநாட்டுக்காரன், நீ ஓடு பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தானுக்குங்கிறார்.
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
இப்ப நான் வாசிக்கிறேன் பாருடா.
எந்த மாதிரி?
ஐயா பெரியார் அவர்களே, நீங்கள் யார்? நீங்கள் இந்த நாட்டவரா? உங்கள் தாய்மொழி தமிழா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நீங்க தான் பெரிய இதாயிருச்ச. இங்கிலீஷ்ல தானே அறிவு இருக்கு, இங்கிலீஷ்ல நாகரிகம் நக்குது. அப்ப என்ன மயத்துக்கு தமிழ்ல எழுதுன? நீ இங்கிலீஷ்ல எழுதிட்டு போனிதானே.
பொறுப்பு தந்துட்டு என்ன பண்ண போறேன்? அம்மா வாங்கம்மா, எங்கம்மா கேட்டீங்க? என்ன எங்க போட்டு சாடிறாங்கம்மா. அம்மா வந்துருங்கம்மா.
உன் பிரசாரத்தை பூரா, உன் பரப்புரைய பூரா நீ இங்கிலீஷ்லயே பேசிட்டு போக வேண்டியதானே. இங்கிலீஷ் வரல, அதை தமிழ்ல சொல்லி இங்கிலீஷ் மொழிபெயர்ப்பாளரை வச்சு இங்கிலீஷ்ல எழுதி வச்சு போயிருந்தா அன்னைக்கே காரி துப்பி தூர போட்டு போயிருப்போம்ல. அந்த சனி எதுக்குடா நாங்க படிக்கணும்னு நீ எதுக்கு தமிழ்ல எழுதுன? தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்றும், தமிழ் சனியன் என்றும், தாய்ப்பால் பைத்தியங்கள் என்றும், எப்படி தமிழ் முட்டாள்களின் பாஷை என்றும் தமிழிலே எழுதிய ஒருத்தரை, ஏய் கொலவெறியா வருதுடா எனக்கு, கொலவெறி வருது.
டேய், எனக்கு வெறி வர்றக்குள்ள இங்க இருந்து போயிடுறேன்.
உங்களுக்கு வெறி வந்தா தான் போவேன்.
வெறி வர்றதா? போடா போடா, புளியங்கோட்டைக்கு போறதுங்களா?
நான் ஏழை
போடா, போடலங்க போயிலாம்.
பெண்ணிய உரிமையை பார், பெண்ணிய உரிமை, சமூக சீர்திருத்தம். சேலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நடந்த மாநாட்டுல மூன்றாவது தீர்மானமா போடுறார். என்ன போடுறார்? கணவன் மனைவி திருமணம் செய்து வாழ்கிற ஒரு பெண், ஒரு பெண் தன்னுடைய கணவன் பிடிக்காம இன்னொரு ஆண்மகன், இன்னொரு ஆண்மகளோடு அவனுக்கு விருப்பமாயிருச்சு, இச்சையாயிருச்சு, அவளை விரும்பிட்டாள் என்றால் அந்த ஆண்மகனோட கணவனோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும் போது இன்னொரு ஆண்மகனோட உறவை வைத்துக் கொள்வதை குற்றமாக கருதக்கூடாது. இது தீர்மானம்.
நீ கூப்பிட்டா கட்டின புடவையோட அந்த பொண்ணு வருமா?
கட்டாம கூட வருவா. அவ புருஷன் தான் ஒத்துக்க மாட்டான்.
புருஷனா? முத போனியே கள்ளக்காதலா? உன் கள்ளக்காதல நல்ல காதலா மாத்துறேன்.
சரிண்ணா.
அவ புருஷனுக்கு தெரியாம ராவோட ராவா அவளை தூக்கிட்டு வந்து உன் கூட சேர்த்து வைக்கிறேன்.
இது எப்படி கணவன் இருக்கும் போதே இன்னொரு ஆண்மகனோட தொடர்பு வைத்துக் கொள்வதை குற்றமாக கருதக்கூடாது.
மாமா வேலை பாக்குறிய, வெக்கமா இல்ல?
கூட்டி கொடுக்கல, ஆசைப்பட்டவனோட சேர்த்து வச்சேன்டா.
ஏய், அதுக்கு பேரு மாமா வேலை தான்டா.
ஹஸ்பண்ட் இருக்கிற பொம்பளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது போல இருக்கு. ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, கல்யாணம் செய்யக்கூடாது, அதுதான் பெண்களை அடிமைப்படுத்துது. கல்யாணம் பண்ண பிறகு புள்ள குட்டி பிறந்தோங்கிற நிர்பந்தம் வந்துருது. புள்ள குட்டி பெத்தா அதுக்கு எப்படியாவது சொத்து சேர்க்கணும்னு ஒரு நிர்பந்தம் வந்தது. ஆனால் எழுபத்தி ரெண்டு வயதில் இருபத்தி ஆறு வயது பெண்மகளை எதற்காக திருமணம் செய்தீர்கள்? திருமணம் செய்து விட்டீர்கள், சரி, உங்களுக்கு குழந்தை குட்டி இல்லை, என்ன மயத்துக்காக சொத்து சேர்த்தீர்கள்?
காப்பாத்துறா என்னைய. சாந்தி, இந்த குடிகார மகன் தான் நம்மளை காப்பாத்தினாரு. முதல்ல இவற்றை ஆசீர்வாதம் வாங்கிக்கமா. ஏட்டா டேய், ஆசீர்வாதம் வாங்குற நேரமாடா இது?
நானு வலிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
இவ்வளவுக்கும் காரணமான அந்த பெரியவன் சும்மா விடக்கூடாது.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.